கார்த்திகை மாதம் இப்போ ஆரம்பித்தாச்சு. எல்லாரும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றணும், அகல் விளக்கு ஏற்றணும். ஏன்னா நம்ம அந்த கார்த்திகை மாதம் தான் அந்த பௌர்ணமி வரும், மகா தீபம் ஏற்ற போகிறா. திருவண்ணாமலையில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஆலயங்கள்லேயும் சொக்கப்பனைன்னு சொல்லி தீபமெல்லாம் ஏற்றுவா. கார்த்திகை இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் விளக்குகள்லாம் ஏற்றுவா. ஆனால் நம்ம சாஸ்திரங்களில் தீபாவளி இன்னைக்கு ஆரம்பித்து நம்ம அந்த கார்த்திகை மாதம் முழுக்கும் கண்டிப்பாக விளக்கேற்றணும். இன்னும் சொல்லப்போனால் தை மாதம் ரத சப்தமி வரைக்கும் ஏற்றணும். அதில் மெயினாக அந்த கார்த்திகை மாதம் ஏற்றணும். ஏன்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் அனலவன் சொல்லக்கூடிய சூரியனும் கனலவன் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீட்டுக்கு சூரியன் வரான். அதனால் இந்த கார்த்திகை மாதம் அந்த மண் அகல்னால வீட்டு வாசல் தீபம் ஏற்றும் போது அந்த வீட்டில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் எப்ப கஷ்டங்கள் இருந்தாலும் அவ்வளவும் விலகி அந்த வீடு ஒளிமயமாக ஆகிவிடும்.